மக்களே வணக்கம். இருந்தாலும் இந்த திமுக காரங்களாட்டம் ரொம்ப ஓவராக தான் இருக்குது. ஸ்டாலின் ஸ்டிக்கரை ஒட்டலைன்னா அடிக்கிறாங்கப்பா. நாகப்பட்டினத்தில் ஒருத்தர் வண்டியில் ஸ்டாலின் ஸ்டிக்கரை ஒட்ட முடியாதுன்னு சொல்லியிருப்பார் போல. அதுக்கு திமுக கும்பல் அவர் அடிச்சு துவச்சி ஹாஸ்பிட்டல் உட்கார வச்சிருக்காங்க. ஏன் சார் எங்கள் நெத்தியில் எங்கேயாவது இந்த இடம் திமுகவுக்குன்னு சொல்லி வச்சிருக்காங்களா என்ன? இருந்தால் நெத்தியில் ஒட்டுங்க. ஐயா ஸ்டாலினோட விளம்பரம் வெறியில இன்னும் என்னென்ன பாடுபட போகிறோமோ தெரியல. எல்லார் முகத்திலையும் திமுக ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க போல. எல்லாம் விதி. சரி மக்களே, இன்னும் பல கொடுமைகள் இருக்கு. போய் குறுஞ்செய்தியை பார்த்துட்டு வாங்க. ஒன்னொன்னா சொல்கிறேன்.
ஐயா ஸ்டாலின் பேசின பேச்சுல பீகார் மக்கள் ஆடி போயிட்டாங்க. My dear brother Rajiv காந்தின்னு ஐயா பேசின பேச்சை கேட்டு ராகுல் காந்தியே மிரண்டு போயிட்டாரு. கூட்டணியில இருந்து எங்க காங்கிரஸ் கட்சி கலண்டு போயிடுமோன்னு பயந்துதான் சாரு அங்க போனாரு. இப்ப இவர் பேசின பேச்சை கேட்ட பிறகு இனியும் இந்த கூட்டணியில இருக்கணுமான்னு காங்கிரஸ் தலைமை யோசிக்கிறதா ஒரு தகவல். யாருமே இல்லைன்னாலும் நான் டீ ஆத்துவேன்னு ஐயா பெரிய கருப்பன் காலியா இருக்கிற மைதானத்தை பார்த்து பேசின காட்சிகள் வெளியாயிருக்கு. ஐயா ஸ்டாலின் என்னவோ நேஷனல் லெவல் லீடர் மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருக்காரு. உள்ளூர்ல திமுக மானம் காத்துல பறந்துகிட்டு இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க திமுக அமைச்சர்கள் எல்லாருக்கும் இதே நிலைமை தான் வரும்னு மக்கள் சொல்றாங்க. அண்ணன் திருமாவளவன் 100 நாள் வேலை திட்டத்துல 50 நாள் 40 நாள் தான் வேலை கொடுக்குறாங்கன்னு கவலையோட பேசியிருக்காரு. எது அண்ணன் மக்களுக்காக பேசிட்டாரான்னு கேட்காதீங்க. வங்கி கணக்குல வாங்கின பிறகு முதலாளியை எதிர்த்து பேச முடியுமா? ஓனரை காப்பாத்த வழக்கம் போல உருட்டி இருக்காரு. திமுக 87% வாக்குறுதிகளை நிறைவேற்றலையேன்னு கேட்டா தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாதுன்னு ஐயா சேகர் பாபு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அதிகாரிகள் இதுக்கு விளக்கம் கொடுப்பாங்களாம். சார், வாக்குறுதியை நிறைவேற்றாம தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறது வேற யாரும் இல்ல, ஐயா ஸ்டாலின் தான். அதிகாரிகளை வச்சு அவருக்கு முதல்ல விளக்குங்க. நான் சொல்லல சார், ஜனங்க சொல்றாங்க.
குறுஞ்செய்திகளை பார்த்துட்டோம். வாங்க விரிவான செய்திகளையும் பார்த்துருவோம். ஐயா ஸ்டாலினோட பீகார் பயணம் ஃப்ளாப் ஆயிடுச்சுப்பா. நேஷனல் லீடர் மாதிரி பில்டப் பண்ண நினைச்ச திமுகவுக்கு நேஷனல் லெவலே அசிங்கப்பட்டது தான் மிச்சம். துண்டு சீட்டி எழுதி கொடுத்தவங்க தப்பா கொடுத்தாங்களா இல்லை ஐயா படிக்கும்போது தப்பா படிச்சாங்களா தெரியல. எல்லாம் ராஜீவ்காந்திக்கு தான் வெளிச்சம். ராகுல் காந்திக்கு தான் வெளிச்சம்.
ஓட்டு போட்ட ஜனங்களை காப்பாற்ற முடியாத நம்ம ஐயா ஸ்டாலின் ஜனநாயகத்தை காப்பாற்ற போறேன்னு பீகாருக்கு போனார். ஐயா மேடையில் பேச ஆரம்பிச்சதுமே பீகார் மக்கள் மிரண்டு போயிட்டாங்க. மக்கள் மட்டும் இல்லை, மேடையில் இருந்த ராகுல் காந்தி ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டார். அப்படி என்னப்பா பேசுனாருன்னு கேட்குறீங்களா? அந்த கொடுமையை நீங்களே பாருங்க.
My dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear my dear my dear brother Rajiv Gandhi அவர்களே, ராஜீவ் காந்தி அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே,
ஐயா ராஜீவ்காந்தி இறந்து 24 வருஷமாச்சு. மேடையில் இருக்கிறது அவரோட மகன் ராகுல் காந்தி. அண்ணன் தம்பி நகையும் சதையும் கொள்கை கூட்டணின்னு விதவிதமா உருட்டுறாங்க. ஆனா பேரையே மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பேரை ஞாபகம் வச்சுக்க முடியாத அளவுக்கு நெருக்கமான உறவு. ஜனங்களை ஏமாத்த தேவைக்கு தக்கன கூடுற கூட்டம் இது. ஐயா உளறி கொட்டுனது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நம்ம உடன்பிறப்புகள் எவ்வளவு அழகா பேச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.
My dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother ராகுல் காந்தி அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother ராகுல் காந்தி அவர்களே,
பாத்தீங்களா, இப்படி பேச்சு ஒர்க்கில் தான் தமிழ்நாடே போய்கிட்டு இருக்கு. இங்கே கள்ளச்சாராய விவகாரத்தில் முதல்வரும் துணை முதல்வரும் கள்ளக்குறிச்சி பக்கம் போயிட்டு வாங்கன்னு நீதிமன்றமே சொல்லிச்சு. ஆனால் ஐயா அங்கெல்லாம் போல. அட, சென்னையில் தூய்மை பணியாளர்கள் எத்தனை நாள் போராடினாங்க, ஐயா எட்டியாச்சும் பார்த்தாரா? ஆனால் பீகார் பிரச்சனையை தீர்க்க
2000 கிலோமீட்டர் கடந்து நான் இங்கே வந்திருக்கிறேன்.
எவ்வளோ சார்
2000 கிலோமீட்டர் கடந்து நான் இங்கே வந்திருக்கிறேன்.
கேட்டுக்கோங்கப்பா. நம்ம பிரச்சனையெல்லாம் ஐயா கண்டுக்க மாட்டார். பீகார் பிரச்சனைக்கு தான் ஓடுவார். அடுத்த தேர்தலில் பீகார்லேயே போய் ஓட்டு கேட்கட்டும், நம்மகிட்ட வரக்கூடாது. அதிகாரம் ஒரே இடத்துல குவிஞ்சா வீக்கமா. மேடையில இருந்த அக்கா கனிமொழி விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பாங்க. ஏன் சார் உங்க கட்சியில ஜனநாயகம் கிடையாது. நீங்க, உங்க மகன், உங்க தங்கச்சி, உங்க உறவுக்காரங்கன்னு முக்கிய பதவிகள் எல்லாம் குடும்பத்துக்குள்ளேயே கொடுத்து அதிகாரத்தை குவிச்சு வச்சிருக்கீங்க. நீங்க அதிகார குவிப்பு பத்திலாம் பேசலாமா? ஐயா பீகாருக்கு போனதே எங்க கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி கலண்டுக்குமோன்னு பயந்துதான். அட நான் சொல்லலை, விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி போச்சுன்னா ஐயாவால எதிர்கட்சி தலைவர் கூட ஆக முடியாது. 2026 தேர்தலில் எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கு காங்கிரஸோட தயவு வேணும். அதான் அவ்வளோ தூரம் போய் ராஜீவ் யாரு ராகுல் காந்தி யாருன்னு கன்ஃபியூஸ் ஆகி படாத பாடுபடுதார். கூட்டணியை பணத்தை வச்சு காப்பாத்திடலாம் சார், ஆனால் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்களே, அந்த அளவுக்கு பேரு டேமேஜ் ஆகி கிடக்கு.
ஐயா ஸ்டாலின் ஒரு பக்கம் உளறிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அண்ணன் திருமா உருட்டிட்டு இருக்காரு. சும்மா சொல்லக்கூடாதுப்பா, வங்கி கணக்கில் வாங்கின காசுக்கு சரியா முறையா முட்டு கொடுக்கறது நம்ம அண்ணன் திருமா மட்டும்தான்.
100 நாள் வேலை திட்டம் பத்தி அண்ணன் திருமாவளவன் வாய் திறந்திருக்காருயா. யாத்தே, ஒரு வழியா அண்ணன் மக்கள் பிரச்சனையை பேச ஆரம்பிச்சிட்டாரான்னு கேட்காதீங்க. மக்கள் எல்லாரும் பேசுற பிரச்சனையில இருந்து ஓனரை காப்பாத்த வழக்கம் போல உருட்டியிருக்காரு.
ஒரு நாள் வேலை திட்டம் மெல்ல மெல்ல அருகி வருகிறது. சரியாக சொல்ல போனால் 100 நாள் வேலை யாருக்குமே வழங்கப்படுவதில்லை. 40 நாள் 50 நாள் என்பதே அதிகபட்சம். நாளுக்கு நாள் அதற்கு ஒதுக்கீடு செய்யக்கூடிய நிதியை குறைத்துக் கொண்டே வருகிறது.
கேட்டிங்களா? அதாவது 100 நாள் வேலை திட்டம் சென்ட்ரல் கவர்மெண்டோட திட்டம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை செயல்படுத்துறதுல முக்கிய பங்கு ஸ்டேட் கவர்மெண்டோடது. இவங்க தான் வேலை கொடுக்கறது. 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக மாற்றுவோம்னு சொல்லி ஓட்டு வாங்கி முதல்வரான ஐயா ஸ்டாலின் சொன்னதை செய்யலை. சொன்னதை செய்யாதது ஒரு பக்கம்னா 100 நாள் வேலையே முழுசாக கிடைக்கல. 40 நாள் 50 நாள் தான் வேலையே கிடைக்குதுன்னு மக்கள் புலம்புறாங்க. சம்பளமும் முழுசாக கிடைக்கிறது இல்லை, ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்குதுன்னு மக்கள் வேதனையில் இருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி திமுகவை காப்பாத்துறது? அதான் அண்ணன் வழக்கம் போல மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு உளறிக்கிட்டு இருக்காரு. அது சரி, அண்ணன் யாருன்னு தெரியும்ல? கள்ளச்சாராயத்தை ஒழிச்சு கட்ட முடியாத திமுக கவர்மெண்ட்டை காப்பாத்த மது ஒழிப்புன்னு டாஸ்மாக் கடை பக்கம் மக்களோட கவனத்தை திருப்பி அதையும் மத்திய அரசு செய்யணும்னு விதவிதமா உருட்டுனவர். இப்படி திமுகவுக்காக உருண்டு புரள்ற அண்ணனை ஏன் திமுக காரர் மாதிரி பேசுறீங்கன்னு கேட்டா செய்தியாளர்கள்கிட்டயே கோவப்படுதாரு. வங்கி கணக்கில் வாங்கினதுக்கு தக்கன கூவுனா ஏன்னே நாங்கள் கேட்க போகிறோம்? இறங்கி எப்படியாச்சும் ஓனரை காப்பாற்றியே ஆகணும்னு நீங்கள் உருட்டுற உருட்டை பார்த்து தான் உடன்பிறப்பாக மாறிட்டீங்களான்னு கேட்குறோம். ஆனால் ஒன்றுண்ணே, நீங்களே திமுகவோட கட்டுப்பாட்டில் இருந்துக்கிட்டு மற்ற கட்சியெல்லாம் யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு கூச்சம் இல்லாமல் பேட்டி கொடுக்குறீங்க பாருங்க. அங்கே நிற்கிறீங்கண்ணே, அங்கே நிற்கிறீங்க. உடன்பிறப்புகள்லாம் உங்ககிட்ட தோற்று போயிடுவாங்க. அட நான் சொல்லலைண்ணே, உங்கள் கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க.
வாக்குறுதிகளை ஏன் சார் நிறைவேற்றலைன்னு கேட்டால் அதிகாரிகளுக்கு விளக்கம் கொடுப்பாங்கன்னு அசால்ட்டா பதில் சொல்கிற அமைச்சர் சேகர் பாபு. ஏன் சார் ஊரூராக போய் ஜமக்காலத்தை போட்டு அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லி எங்ககிட்ட அதிகாரிகளை ஓட்டு வாங்கினாங்க? ஐயா ஸ்டாலின் தானே ஓட்டு வாங்கினாரு. இப்போ அதிகாரிகள் விலக்கு வாங்கினா என்ன அர்த்தம்? இந்த ஆட்சியில் நடத்துறதே அதிகாரிகள் தான் ஒத்துக்கிறீங்களா?
இந்த ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறதே அதிகாரிகள் தான் பல பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அதை உறுதிப்படுத்துற மாதிரி ஐயா சேகர் பாபு உளறி கூட்டியிருக்காரு.
தூங்குபவரை எழுப்பி விடலாம், தூங்குபவரை எழுப்பி விடலாம், தூங்குபவரை போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. விவாதத்திற்கு துறையின் சார்பிலே இன்றைக்கு 3 IAS அதிகாரிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நியமித்திருக்கின்றார். அதற்கு விரிவான விளக்கத்தை அவர்கள் அறிவிப்பார்கள்.
87% வாக்குறுதிகளை நிறைவேற்றாம மக்களை ஏமாத்துறீங்களேன்னு கேட்டா உறங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாதுன்னு சொல்றாரு. யார் சார் நடிக்கிறாங்க? ஸ்டாலின் சாரா? ஏன் கேட்குறேன்னா கொடுத்த வாக்குறுதிகள் என்னன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். எதையும் செய்யாம வாயில மட்டுமே மத்தளம் வாசிச்சுட்டு இருக்கீங்கன்றதும் மக்களுக்கு நல்லா தெரியும். உறங்குற மாதிரி யார் நடிக்கிறா? இதை விட இதை பத்தி அதிகாரிகள் விளக்குவாங்கன்னு சொல்றீங்க பாருங்க. அதிகாரிகளுக்கு வேற வேலை இல்லையா சார்? அவங்களா ஓட்டு வாங்கினாங்க? வாக்குறுதிகளை கொடுத்தது நீங்க, உங்க தலைவர் ஸ்டாலின். அதை நிறைவேற்ற வேண்டியதும் நீங்க, நிறைவேற்றாம ஏமாத்திட்டு இருக்கிறதும் நீங்க. ஆனா பதில் மட்டும் அதிகாரிகள் சொல்லுவாங்களா? எப்படி சார் 2026 தேர்தலில் ஓட்டை நீங்க கேட்பீங்களா, இல்லை அதுக்கும் அதிகாரிகளை நியமிச்சு ஓட்டு கேட்க போறீங்களா? சிஎம் கேண்டிடேட் ஐயா ஸ்டாலின் தானே, இல்லை அதுக்கும் ஏதாவது ஒரு IAS அதிகாரியை நியமிச்சிடலாமா? அட நான் கேட்கல சார், என் மேலே கோச்சிக்காதீங்க. உங்க பேச்சை கேட்ட ஜனங்க கேட்குறாங்க. இதுவரை ஜனங்க தூங்கிட்டு தான் இருந்தாங்க, இப்போ முழிச்சுக்கிட்டாங்க. வரப்போகிற தேர்தலில் அது உங்களுக்கு நல்லா தெரியும்.
மக்கா, நம்ம ஊர் ரொம்ப மோசமாயிடுச்சுப்பா. நம்ம திருத்தணியில் 17 வயசு சின்ன பொண்ணுக்கு சட்டவிரோதமாக கருகலைப்பு பண்ணதில் அந்த பொண்ணே இருந்து போயிடுச்சு. குழந்தை திருமணம், போக்சோ குற்றங்கள், கொலைன்னு தினமும் பெருசாக லிஸ்ட்டு போகுது. எல்லாம் இந்த மாடலாட்சியோட மகிமை. இது 2.0 இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு ஐயா ஸ்டாலின் சொல்கிறாரு. 2.0 வேணுமா? வேணா சாமி, ஸ்டாலின் சாருக்கு பாய் பாய் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. கூட சீக்கிரம் சொல்லுவோம். இப்போதைக்கு நான் உங்களுக்கு பாய் பாய் சொல்கிறேன். நாளைக்கு மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.